நீங்கள் Amazon, Flipkart, Meeshoல சேல் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்டோட ஃபோட்டோஷூட் ரொம்பவே முக்கியம். ஏன்னா ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் மக்களால் தொட்டு பார்க்க முடியாது. ஸோ அந்த உங்களோட ப்ரோ ப்ராடக்டோட ஃபோட்டோ ஷூட்ல நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய சேல்ஸே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டூடியோவோ இல்லை ஏதாவது வெப்சைட்ல போய் அதை ரிமூவ் பண்ணி இதை ரிமூவ் பண்ணி அப்படியோ இல்லை ஏஜென்ட்ஸ்ட்டை கொடுத்தோ நீங்கள் ரிமூவ் பண்ணோ அந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலையே வேண்டாம். அதுக்குன்னு ஒரு சிம்பிளான ஒரு சொல்யூஷன் நான் சொல்றேன். ஸோ நான் வந்து ரொம்ப நான் வந்து நாலு மாசமா இந்த இ-காமர்ஸ் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இன்ன வரைக்கும் ஃபோட்டோ ஷூட்னு வெளியே போனது கிடையாது. ஸோ அதுக்காக நான் வந்து எந்த ஏஐயும் மற்ற இதுவும் எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. நான் செப்பரேட்டா நான் இதுக்குன்னே வந்து ப்ராடக்ட் ஃபோட்டோ ஷூட் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து Amazonல இருந்து ஒரு பொருள் ஆர்டர் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுதான் இந்த பொருள். ஸோ இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அது. இது இது இருந்தாலே போதும், உங்களால ஈஸியா வந்து ரொம்பவே ஈஸியா ஹை குவாலிட்டியில உங்களோட ஒயிட் பேக்ரவுண்ட்ல ஒரு உங்களோட ப்ராடக்ட் ஃபோட்டோ ஷூட் எடுத்துடலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா மேலே ஸ்ட்ரிப் லைட் இருக்கு, இங்க வந்து கனெக்டர் இருக்கு. ஸோ நீங்க லைட்டு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு இந்த ஒயிட் கலர் ஒரு கார்ட்போர்ட் ஷீட் ஒன்று தருவாங்க, அப்புறம் பிளாக் கலர்ல ஒன்று தருவாங்க. ஸோ நீங்க மெஜாரிட்டி நீங்க வந்து ஒயிட் பேக்ரவுண்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த ஒயிட் ஷீட்டை வெளில வச்சு உங்களோட ப்ராடக்ட் உள்ள வச்சு போட்டோ எடுக்க ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எல்லா பொருளுமே இப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்காக வந்து இதில் ஃபோட்டோஸ் எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு, எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு ரெண்டு ஃபோட்டோஸும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பயோல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ப்ராடக்ட்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது மாதிரி வேற என்னெல்லாம் இ-காமர்ஸ் பிஸ்னஸ்ல என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய ப்ராடக்டோட ஃபோட்டோஸை என்ஹான்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். சரி, மறக்காம இருக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமோட லிங்க்கும் கீழே தரேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், டாட்டா.